முதல் நாளை மாதிரி பின்னாடி உட்காந்துட்டு போகணும்னு ஆசை இருக்கும். ஆனா அது இது வரைக்கும் நான் பண்ணல. எரிச்சலா இருக்கு சார், கோமா வருது.
மத்தவங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதானே நம்மளுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் என்னன்றது தெரியும்.
ஆனா அவங்க ஹர்ட் ஆயிட்டாங்க. அவங்க என் கூட பேசுறது குறைச்சிருக்காங்க.
பைக்கு கூட வந்து ஒரு லவ்வர் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கான். பைக்குக்கு கவிதை எழுதுறான்.
காசுக்கு பதிலா ஒரு பைக் கொஞ்சம் குடுறா, கார் கொஞ்சம் எமர்ஜென்சியா குடுறான்னா காரா இல்லடா அது வந்து
எவ்வளவு ரூபாய் வரைக்கும் கேட்டாங்க?
பிளாங்க் செக் கொடுத்தாங்க, நான் வாங்க மாட்டேன்னா.
அம்மாக்கு பதிலா பைக்கு, பார்ட்னருக்கு பதிலா பைக்கு.
நம்பகமான ஒரு நட்பை பெறுவது கடினம்.
நம்ம கோவத்தை எங்கேயா காட்டணும், வீட்டில் வந்து காட்டினா அது நமக்கு திரும்ப வந்துடும், அது காட்ட முடியாது. ஸோ நம்ம பைக்
என் அப்பா வந்து அவருக்கு பைக் ரொம்ப பிடிக்கும். இந்த பைக்ல ஏதாவது இஷ்யூஸ் இருந்தா அவர் மெக்கானிக்ல கொடுக்க மாட்டார், அவரே தான் பார்த்துட்டே இருப்பாரு. இறந்தது அப்பா வந்து பைக்னால தான். யாருமே இல்லாத ரோட்ல விழுந்து கூட ஆக்சிடென்ட்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து பைக் காப்பாதாதுன்னு சொல்றாங்க. பட் மிஷினா இருந்தாலும் அந்த மிஷின் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுங்கிறது அது கூட இருக்க இருக்க தான் நமக்கு வந்து தெரியும்.
ஏண்டா நியாயம் வேணாமாடா?
நானும் பைக் ஓட்டுறேன், ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் ஆப்போசிட்ல வருது, நான் டாக்டிக்ஸா ஓட்டி எஸ்கேப் ஆயிடுறேன். That is my mind which saved me.
காப்பாத்துறது என்னவோ எங்க சென்ஸாவே இருந்தாலும் எமோஷனலா கனெக்ட் ஆகுறது, நான் சொன்னது அது கேட்டுருச்சு, எனக்கு அந்த பாண்டிங் அந்த கார் கூட தான் இருக்கு, அதனால தான் நான் அதுல இருந்து தப்பிச்சிருக்கேன் அப்படின்னு எனக்கு தோணுது.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு?
ஹஸ்பண்ட் வந்து பைக் வச்சிருக்காரு, பைக்ல பின்னாடி சீட் கிடையாது சார். அவருக்கு வந்து இந்த பைக் மேல இன்ட்ரெஸ்ட்ல அவர் மட்டும் தான் அதை என்ஜாய் பண்ணும். எனக்கு ஒரு ஒய்ஃபா கண்டிப்பா நமக்கு அந்த பார்த்த முதல் நாளை மாதிரி பின்னாடி உட்காந்துட்டு போகணும்னு ஆசை இருக்கும். ஆனா அது இது வரைக்கும் நான் பண்ணல.
பார்த்த முதல் நாளே
பையனை ஸ்கூல்ல கூட்டிட்டு போகணும், பைக்ல முன்னாடி பேக் வச்சா ஸ்கிராச் ஆயிடும். பையனுக்கு தான் போகணும்னு ஆசை. ஸோ ஒரு விஷயம் பையனுக்காக செய்யணும்னு நினைப்பாரு, ஆனா அந்த அப்சஷன் வந்து அவரை செய்ய விடாமையே பண்ணுது.
உயிருள்ள மனிதர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் உயிரற்ற பொருள் மீது நீங்கள் அப்சஸ்டா இருக்கீங்கிறதா இங்க கம்ப்ளைண்ட்.
தம்பி நாலு வார்த்தை பேசினாலும் நறுக்குன்னு பேசுது.
குழந்தைக்கு வந்து ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்தா அது மறந்துடும் சார், அந்த பைக்ல உட்கார வைக்கல அப்படின்றது. அதே மாதிரி இவங்களுக்கும் வந்து எங்கேயாவது வெளியில கூட்டு போனா இல்ல ஏதாவது வாங்கி கொடுத்தா
இன்சென்சிபிலிட்டி நான் சொன்னல, அது இதுதான்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அந்த ஸ்கிராச் விழுந்த உடனே அந்த நாள் ஃபுல்லாக அவங்க தான் சார் அப்செட் ஆகுறாங்க. இன்டெரக்டாக என்னையும் ஹர்ட் பண்ணும். ஸோ அவர் அப்செட்டாக இருக்கும்போது எனக்கு அப்செட்டாக இருக்கும். ஏன் ஒரு மெட்டீரியலுக்காக அதில் ஒரு ஸ்கிராச் விட்டு யாராவது அதை இடிச்சிட்டாலோ ஒரு நாள் ஃபுல்லாக அதுக்கு அப்செட் தேவையாது
சார். அது ஃபர்ஸ்ட் குழந்தை மாதிரி சார். அது ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு வந்து நல்லா நம்ம நிறைய பேம்பர் பண்ணிருப்போம், அதுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு பார்ப்போம் சார்.
இல்ல எரிச்சலா இருக்கு சார். ஏன்னா இவங்க எல்லாம் பேசுறது கோமா வருது.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
நாலு ஃப்ரெண்ட் இருந்தா அதுல மூணு ஃப்ரெண்டு ஜட்ஜ் பண்ணுவாங்க சார். ஒரு ஃப்ரெண்ட் ஜட்ஜ் பண்ணாம நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. நாங்க அந்த மாதிரி ஒரு solo bike பாக்குறோம்.
சும்மா இருக்க மாட்டேங்க.
ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட்னு சொல்றாங்க இல்லையா, மற்றவங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதானே நம்மளுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் என்னன்றது தெரியும். யாருமே நம்மளை ஜட்ஜ்மெண்ட் பண்ணலைன்னா what is our போல்டுனஸ்ன்றது நம்மளுக்கு தெரியாது இல்லையா. ஸோ let people judge பண்ணாதானே நம்ம மேலே வர முடியும்ன்றது ஒரு ரீசன் இருக்கு.
என்னோட மகனும் என்னோட மகளும் என்னோட மனைவி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் சார் பைக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஈக்குவல் ட்ரீட்மெண்ட் தான் சார் பண்ணுவோம்.
அது குழந்தைங்கிறாங்க, மனைவி, மூத்த குழந்தை, குடும்ப உறுப்பினர்களில் அவர் ஒருவர் அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாருமே எப்படி சொல்றீங்கன்னா வெஹிக்கிள் வந்து என்னோட பெட்டு, அது என்னோட பர்சனலைஸ்டான ஒரு விஷயம்னு சொல்லி வந்து பிராக்டிக்கலா நிறைய இஷ்யூஸ் இருக்கு அதுல.
கரெக்ட்பா.
நான் வந்து எனக்கு பிடிக்குன்றதால ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் போட்டு ஒரு பைக் வாங்குறேன். தம்பி பாப்பான், அந்த பைக் அவனும் ஓட்டணும்னு ஆசைப்படுவான், அது அவனுக்குமானது. அதை நான் வந்து ரொம்ப பர்சனலைஸ்டா எனக்கு மட்டும்னு வச்சுக்கிட்டேன்னா தப்பு. ஆக்சுவலி அது ஃபேமிலிக்கான வெஹிக்கிளா தான் இருக்கணும்.
இது ஒரு பொறுப்புன்னு சொல்லலாம், அது மேல வைக்கிற அக்கறைன்னு சொல்லலாம்.
ஏய் ஏய் வாயில வசம் போச்சு தேக்க, ஏன் அப்படி பண்ணிட்டே இருக்கீங்க?
கார்ல வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட போறப்போ அவங்க வந்து டேஷ்போர்ட்ல செப்பலோட கால் வச்சுட்டாங்க, ஃபுட் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நான் ரொம்ப கேஷுவலா அதை பண்ணாதேன்னு சொல்லிட்டேன். ஆனா அவங்க ஹர்ட் ஆயிட்டாங்க. அவங்க என் கூட பேசுறது குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்க உட்காந்து அதை டிஸ்கஸ் பண்ணி ரிசால்வ் பண்ணிட்டோம். புரியுது நம்ம இப்படி பேசக்கூடாது அப்படின்னு. ஆனா அதுக்குள்ள இருந்து தானா வருது.
I don't care.
அவர் சொல்றது பாயிண்ட் கரெக்ட் தான். பட் எண்ட் ஆஃப் the டே அது பார்த்தீங்கன்னா it's discipline தானே சார். இப்போ நம்ம அதை விட்டுட்டோம்னா அது சரி கிடையாது.
நான் பைக்ல ஃபேஸ் பண்ணது இதே தான். என் தம்பி வந்து கியர் டவுன் பண்றப்போ கிளட்சை ஃபுல்லா போட்டு தேர்ட்ல இருந்து டூ ஒன் நியூட்ரல் போவான். எனக்கு அப்படி ஓட்டினா பிடிக்காது. ஆக்சுவலி நான் வந்துட்டு சண்டைக்கெல்லாம் போயிருக்கேன், இப்படி ஓட்டாதடா இது தப்புடான்னு சொல்லுவேன். அது கான்ஃபிளிக்ட் உருவாக்கும். அந்த வண்டி அவன் எப்படி ஓட்டுறானோ அதை ஓட்டட்டும், நான் எப்படி ஓட்டுறனோ ஓட்டுறேன், சரி பண்ணிக்கலாம் போயிடுச்சு.
ஏ சூப்பர்பா.
வண்டி ரிப்பேர் ஆனா சரி பண்ணிடலாம். இல்ல கான்ஃபிளிக்ட் உண்டாச்சுன்னு வச்சுங்களேன், அவன் வண்டிங்கனால நம்மள தொட விட மாட்டேங்கிறான். இப்ப என் பொருள் நான் அதை யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு யார் சொல்லுவா?
குழந்தைங்க சொல்லுவாங்க.
சின்ன குழந்தைங்க சொல்லும் இல்லையா? அவங்க பொம்மையை கொடுக்காதுங்க. அப்ப மனமும் பக்குவமும் வளராதவர்களா நீங்கள்?
மனசு பக்குவம் இல்ல அப்படின்னு இல்ல சார், இது அவங்களோட ப்ரிஃபரன்ஸ்.
அப்படி துப்பிட்டு கிளம்பு பாரு.
பைக்கோட நெருக்கமா இருக்குது, அதை ஒரு உயிர் போல பாவிப்பது, அது ஒரு குழந்தை போல நேசிப்பது, இதுல என்ன பிரச்சனை?
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா பைக்கு கூட வந்து ஒரு லவ்வர் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கான். நைன்டி கிட்ஸ்லாம் வந்து பொண்ணுங்களுக்கு கவிதை எழுதுவாங்க, அவன் பைக்குக்கு கவிதை எழுதுறான்.
தப்புதானே தப்புதானே.
ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்களுக்குலாம் வந்து பைக்குனா இப்படி தான் மெயின்டைன் பண்ணணும் போல இருக்கு, நம்ம பைக் இப்படி தான் பாத்துக்கணும் போல இருக்கு, இவங்கெல்லாம் தப்பா பாத்துக்கிறாங்க, அது ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்படி ஆகும்? அவுட் பண்றதுக்கு ஒரே ஒரு ஹியூமன் பீயிங் கூட இல்லாம எப்படி இருக்காங்கன்னு எனக்கு புரியல. அவங்க சொன்னாங்க பைக் இப்படி பிடிக்கும் போது எனக்கு யாரோ கையை பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி. ஹியூமன் பீயிங் கை பிடிச்சாதானே உங்களுக்கு கன்சோல் ஆகும்.
இப்போ உங்ககிட்டயே நான் ஒரு விஷயத்த திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தேன்னா உங்களுக்கே ஒரு பாயிண்ட்ல வந்து சரி விடு, எதுக்கு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நீங்க திருப்பி அதை சொல்லும் போது நாங்க திருப்பி டவுன் தான் ஆவேன்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
உங்களுக்கு என்னன்னா இதான் பாயிண்ட், எதிரில் ஆர்குமெண்ட் வரக்கூடாது. நான் சொல்லுவேன் நீ கேட்டுக்கணும், ஆனா நீலாம் கருத்தெல்லாம் சொல்லக்கூடாது, நீ டிஸ்கஷனுக்கு வரக்கூடாது, இது முடிவு.
என் ஃப்ரெண்டு கால் பண்ணி ஒரு பத்தாயிரம் ரூபாய் அனுப்புனா அனுப்பிடுவான். இப்போ காசுக்கு பதிலாக ஒரு பைக்கு கொஞ்சம் குடுறா, ஒரு கார் கொஞ்சம் எமர்ஜென்சியாக குடுறான்னா, காரா இல்லடா அது வந்து நான் வேணா வரட்டுமா, எங்க டிராப் பண்ணணும்.
ஆக்சுவலா நீங்க ஜெனரஸான ஆளு, நல்லவரா கூட இருக்கீங்க, எல்லாரோடையும் பழகுறீங்க. ஆனா உங்களுக்கு ஒன்று மேல அப்சஷன் இருக்கிறதுனால அதுல மட்டும் நீங்க கெட்ட பேர் வாங்கிடுறீங்க, உங்க கேரக்டரே வேற மாதிரி ஆகுதுங்கிற.
அண்ணா உங்களுக்கு தெரியும்ண்ணே, நீங்க சொல்லி புரிய வைங்கண்ணா.
சார் இது எங்களுக்கு புரியாம இல்ல சார். எனக்கு ஒரு பொருள், அது எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கதை இருக்கு, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கனெக்ஷன் இருக்கு, எனக்கு கூட இப்படி ஒரு எமோஷன் இருக்கு, இதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
எங்களை புரிஞ்சுக்கோங்க எங்களை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றீங்க. நாங்க என்ன சொல்றோம்னா ஒரு எமர்ஜென்சின்னு கேக்குறப்ப நீங்க ஏன் எங்களை புரிஞ்சுக்க ட்ரை பண்ண மாட்டீங்கன்னு தான் கேக்குறோம்.
கெமிக்கல்.
யார் வண்டி ஓட்டினாலுமே கூட அந்த கிளச்சை அவங்க அமுத்தும் போதெல்லாம் நானும் மேபி அப்படிதான் அமுத்துவேன். பட் அவங்க தப்பா ஓட்டுறாங்களோ, கரெக்டா அவங்க வந்து கிளச்சை விடலையோ ஓட்டிட்டே இருப்பேன். இது வண்டி சுண்டி ஓட்டாதீங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா ஓட்டுங்க, ஸ்பீட் பிரேக்ல இது பண்ணுங்கன்ட்டு.
அவங்க சரியாவே ஓட்டினாலும் அவங்க சரியா ஓட்டலைங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா?
எக்ஸாக்ட்லி.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
உங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. இந்த சென்டிமெண்ட்டை இவர்கள் எதிர்ப்பதற்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
நான் மட்டும் தான் போவேன் ட்ரிப் போறப்ப. அவங்க ஆசைப்படுவாங்க ஆனால் வரணும்னு, ஆனால் நான் கூட்டிட்டு போக மாட்டேன். ஏன்னா என் பைக்ல நான் மட்டும் தான் போகணும்.
எனக்கு வந்து போகணும்னு ஆசையா இருக்கு. ஒரு லவ்வா ஒரு அஃபெக்ஷனா உங்களோட போய் சுத்தி பார்க்கணும், நிறைய இடத்துக்கு போகணும்லாம் ஆசையா தான் இருக்கு. மேரேஜ் ஆயும் நான் சிங்கிளா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியே அவங்க ஜாலியா சுத்தணும்னு நினைக்கிறாங்க.
பைக்ல கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஹனிமூன் பைக்ல போனோம் நாங்க. அந்த பைக் நல்லா தான் ஓடிட்டு இருந்துச்சு. அவங்கள கூட்டிட்டு போறப்ப அது ஒரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு ராசி இல்ல போல அவங்களை கூட்டிட்டு போனா, ஆனா லாங் போறப்ப மட்டும் அவங்களை விட்டுட்டு போயிருவேன்.
சார் அப்ப வந்து பைக் தானே சார் ராசி இல்ல. பைக் என்ன பண்ணணும்? என்ன விட்டுட்டு பைக்கை மட்டும் எடுத்துட்டு போகணுமா, இல்ல வேற பைக் வேணா வாங்கிட்டு என்னைய கூட்டு போகணுமா?
யா யா
ஹனிமூன் போயிருக்கீங்க, அதுல வண்டி பிரேக் டவுன் ஆனதுங்கிறது ஒரு சாதாரண சம்பவம். ஆனா அதுக்கு நீங்க ஒரு மனைவி ராசி இல்லாதவங்கிற அளவுக்கு சிரிக்கிறீங்க வேற.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
ஒரு லைஃப்ல ஸ்டார்ட் பண்ற ஒரு மொமெண்டே வந்துட்டு ஹனிமூனுக்குன்னு சொல்லிட்டு போறோம் நாங்க ஜாலியா. அப்பயே அது ஸ்டாப் ஆயிட்டு அப்பயே ஒரு மூட் ஸ்பாயில் மாதிரி பண்ணிடுச்சு. அந்த பைக் வேண்டாம் அப்படின்னு சொல்றேன்.
சொல்றீங்க. அவங்க உங்க பைக்கை தருத்துறோங்கிறாங்க. அந்த பைக்கை என்னென்னலாம் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுது சும்மா சொல்லுங்க.
எனக்கு அதை அடிச்சு சீட்டெல்லாம் பிக்கணும் போலலாம் தோணும், அந்த கண்ணாடி உடைக்கணும்னு தோணும்.
அம்மா அவர் விற்கிறாரான்னு பாருங்க. எல்லாத்தையும் அந்த மண்ணெண்ணெய் கேனது ஏன் ஸ்பான்சர். ஏன்னா உங்களுக்கு அந்த எண்ணத்தையெல்லாம் அது தருதுன்னா அதை அப்ப சீரியஸா தான் பார்க்கணும்.
சோலி முடிச்சு.
இப்போ நம்ம ஒரு பெட்ஸ் கிட்டயோ அஃபெக்ஷனேட்டடாக இருந்தால் அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. மேபி இது மிஷன்னால அவங்க நான் லிவிங்னால அவங்க அக்செப்ட் பண்ண மாட்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
பெட்ஸும் சரி இப்போ பைக்கும் சரி சார், ஒரு லிமிட்டுக்கு மேலே தாண்டும் போது தான் வந்து இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றோம் சார்.
அதுக்காண்டி இந்த மாதிரி விஷ கிருமிகள் பேச்ச கேட்டு வீணா போயிடாத.
தனிமைப்படுத்தப்பட்ட பையனோ இல்லைன்னா தனிமையை விரும்புகிற பையன் அதிகப்படியான ஒரு உயிரில்லாத பொருள் மேலே அந்த லவ்வை வைப்பாங்க. நாங்கள் தனிமைப்படுத்தப்பட்டோம் இல்லை தனியாக இருக்க விரும்புகிற ஒருத்தர் எங்க கூட ஒரு கம்பெனினா வந்து அந்த பைக்கு மேலே லவ் காட்டுறது, ஒரு அஃபெக்ஷன் காட்டுறது எந்த வகையில் உங்களுக்கு தப்பா தெரியுது அப்படின்னு நான் கேட்குறேன்.
வண்டி தேவைன்னு எடுக்கும்போது நாலு ஹவர் கிக் அடிச்சாதான் வண்டி ஸ்டார்ட் ஆகணும் போது அந்த வண்டியோட பர்பஸே நம்ம இழந்துடுறோம்.
இதுல யாரெல்லாம் பழைய பைக்கை விற்காத ஆளுங்க?
நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல வாங்கின வண்டி இன்னும் வச்சிருக்கேன். It look like a brand new vehicle. இங்கிலாந்துல இருந்து அவங்க வந்து கேட்டாங்க இந்த வண்டி கொடுங்க, ஏன்னா அவ்வளோ ஒரிஜினல் இருக்கு அந்த வண்டியில.
எவ்வளவு ரூபாய் வரைக்கும் கேட்டாங்க?
பிளாங்க் செக் கொடுத்தாங்க, நான் வாங்க மாட்டேன்னா.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
எங்க அப்பாவோடது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எடுத்தது. வண்டி ஓடாதுன்னு நான் அப்படியே தான் வச்சிருக்கிறேன். நான் எங்க அப்பாவே கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல என்னோட தாத்தா அந்த வாங்கினாரு. இப்போ நான் அதை வந்துட்டு ரீமாடிஃபை பண்ணி நான் வச்சிருக்கேன்.
ஃபோர்டீன் இயர்ஸாக இருக்கு. அதே மாதிரி ரிப்பேர் பண்ணி என்ன பண்ணியும் அதை நான் தான் அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, அதுக்காக சொல்றேன்.
ஒரு பழைய வண்டிக்கு இவ்வளோ எமோஷனல் பாண்டிங் கொடுத்து நான் அதனால நான் வந்து அதை ப்ரெஷஸாக வச்சுட்டு இருக்கேன்னா I totally respect that. ஆனா அவங்க பைக்கே இவ்வளோ நல்லா பாத்துக்கிறாங்கன்னா அப்போ அவங்க ஹியூமன் பீயிங் கிட்டயும் அப்படிதானே இருக்கணும். அவங்க ஏன் ஹியூமன் பீயிங் கிட்ட அப்படி இருக்க மாட்டேங்கிறாங்க?
Good question.
நாங்க வந்துட்டு இதை கம்பேனியனா தான் பாக்குறோம். யாரையுமே ரீப்ளேஸ் பண்ணல. அம்மாக்கு பதிலா பைக்கு, பார்ட்னருக்கு பதிலா பைக்குன்னுலாம் நாங்க ரீப்ளேஸ் பண்ணல.
பைக்குக்கு பதிலா ஒரு ஃப்ரெண்டை நீங்க ரீப்ளேஸ் பண்ணி பாருங்களேன்.
தான் பர்சனலா எனக்கு செட் ஆகல, அதனால நம்ம
கொஸ்டினே கன்சர்னா பாருங்க.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன் சிக்கிட்டான்.
ஒரு பைக் வாங்குறது ஈஸி. அந்த பைக்கிட்ட நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறது ஈஸி. அது உங்களுக்கு ரியாக்ட் பண்ணாம இருக்கும், அதை ரிசீவ் பண்றது ஈஸி. ஆனா நம்பகமான ஒரு நட்பை பெறுவது கடினம். அந்த நட்பிடம் நம்பிக்கையை பெறுவது அதை விட கடினம். அதுக்கு ஒரு சோஷியல் ஸ்கில் வேணும், அதுக்கு பெருந்தன்மை வேணும், பொறுமை வேணும். அப்புறம் வந்து என் கருத்துக்கு உடன்படாட்டியும் சொல்றதை நான் கேட்கணும்னு ஈகோலெஸ் மைண்ட் செட் வேணும், சாக்ரிஃபைஸ் வேணும், இவ்வளவு வேணும். அப்ப இதெல்லாம் இல்லாம ஈஸியா இருக்குது.
ஆல் ஏரியாவிலயும் ஐயா கில்லிடா.
பைக்கோடான இந்த உறவு ஏன் தேவைப்படுது?
எனக்கு எமோஷன் ஷேர் பண்ணதே இல்லை அவ்வளோவா. அப்படியே எனக்குள்ளேயே வச்சுட்டு நானே அப்படியே இது பண்ணிப்பேன். சரி, மீறி ஒரு சில டைம் ரொம்ப எமோஷனலானா தண்ணி வரும். அது வண்டியில போகும்போது மட்டும் தான் அழுதுருக்கேன்.
ரொம்ப கோவமா இருந்தா யாரா மனுஷங்கிட்ட பேசினா அவங்க ஹர்ட் பண்ணிடுவோமோ, நம்ம என் பைக்கிட்ட வந்து அதை ரைஸ் பண்றது, சும்மா அடிக்கிறது அதை. பட் நம்ம கோவத்தை எங்கேயா காட்டணும்? வீட்டில் வந்து காட்டினா அது நமக்கு திரும்ப வந்துடும், அது காட்ட முடியாது. ஸோ நம்ம பைக்கிட்ட காட்டிக்கலாம்.
மனுஷங்கிட்ட சொன்னா ஒரு ஒப்பீனியன்ஸ் வரும். நான் எந்த விஷயம்லாம் எனக்கு வந்துட்டு எனக்கு ஒப்பீனியன் தேவையில்லை. நான் போயிட்டு ஒரு இடத்துல ஒரு புலம்பணும் இடத்துக்குள்ள வந்துட்டு நமக்கு கார் தேவைப்படுது, பைக் தேவைப்படுது.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு.
கோவத்துல ஒரு ஸ்ட்ரெஸ்ல நம்மளே நம்ம அறியாம சில வார்த்தைகளை சொல்லிடுவோம். ரொம்ப பெரிய ப்ராப்ளம் கிரியேட் பண்ணாம நம்ம வண்டி கூட பர்ஸ்ட் அவுட் பண்ணிட்டா அது அப்பவே முடிஞ்சிரும். நம்ம வீட்டுக்கு போகும்போதே நார்மலா ஆயிடுவோம்.
என்ன சொல்லுகிறாய்? உண்மையை சொல்லுகிறேன் மன்னா.
எல்லாமே பெரும்பாலும் பார்த்தா கோபத்துக்கான உறவு, மன அழுத்தத்துக்கான உறவு, வருத்தத்தை துடைப்பதற்கான ஒரு உறவு. யாருமே மகிழ்ச்சிக்கான உறவுன்னு சொல்லவே இல்லை. உரிமைப்பட்டவங்க சண்டைனா சண்டைக்கு போங்க பாஸ், அதான் சரி.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.